குபேரன் டிவி நேயர்களுக்கும் வணக்கம். இப்பொழுது வரப்போகும் நம்மளுடைய வக்ர குருப்பெயர்ச்சியை பற்றி, அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரு பகவான் மகர ரா குரு பகவான் மேச ராசியில் தன்னுடைய மேச ராசியில் இருக்கக்கூடிய ராசியிலேயே வக்ர நிலையாக நான்கு மாதங்கள் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் வரை நூற்றி இருபது நாட்கள் அங்கு வக்ர குருப்பெயர்ச்சியாக உலவுகிறார். அப்படி இந்த வக்ர குருப்பெயர்ச்சியாக ஆவதால் இந்த நூற்றி இருபது நாட்களில் குருவின் வக்ர நிலையால் பனிரெண்டு ராசிகளுக்கும் எந்த விதமான பலன்கள்? பொதுவாக குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்போதுமே நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நன்மை. குரு குரு அருள் திருவருள் என்பார்கள். குருபகவானுடைய பெயர்ச்சியால் நாம் எல்லோருமே நல்ல ஒரு விஷயத்தை நமக்கு கிடைத்து விடுமா, நாம் நினைத்து கொண்டிருக்க காரியங்கள் கைகூடுமா, எதிர்பார்த்தது நடக்குமா, வேலை மற்றும் தொழில், திருமண காரியங்கள், புத்திர பாக்கியங்கள், தனக்குன்னு கொடுக்கப்பட்டுள்ள சில பொறுப்புகளில் உயர்வான பதவிகள், மாற்றங்கள், கடல் கடந்த பயணங்கள், தன் படிப்பிலே நல்ல ஒரு உயர்வான நிலையை பெற வேண்டும், தான் விருப்பப்பட்ட துறையில் செல்ல வேண்டும் என்கிற ஆசைகள் எல்லாம் நாம் எல்லோருக்குமே உண்டு. அப்படிப்பட்ட ஆசைகளில் உங்களுடைய ஜாதகமும் நல்ல நேரங்களாக அமைந்திருந்து இந்த குருபருளும் சேர்ந்திருந்தால் கண்டிப்பாக அந்த பலன்கள் உடனே நடக்கும். குருவருள் மட்டும் இருந்து ஜாதகங்களில் சரியான தசாபுத்தி இல்லை என்றால் அந்த பலன்களை சற்று நாங்கள் நீங்கள் போராடி பெற வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு உள்ளாவீர்கள். ஜாதகம் நன்மையாக இருக்கின்றன, குரு பலவீனமாக இருக்கிறார், கவலைப்பட வேண்டாம். அதுவும் காரியங்கள் தாமதமாகி நாம் நினைத்த காரியத்தை எப்படி வெற்றி அடைய முடியும்? விதி என்ற சாட்டின் மூலமாக போகக்கூடிய ஜாதகம் முதல் நிலை. அதனால் விதியை பார், பின் மதியை பார். மதி என்பது சந்திரனுடைய நிலையை வைத்து பார்ப்பது. இப்போ நாம் கோச்சாரத்துக்கு பலன் சொல்வது எல்லாமே சந்திரனை மையமாக வைத்துத்தான். உங்கள் ராசியில் சந்திரன் இருந்தால் அதுதான் உங்களுடைய ஜென்ம ராசி. எல்லா வல்ல இறைவனையும் சித்தர்களையும் குரு பகவானையும் ஞானிகளையும் வணங்கி உங்கள் குலதெய்வங்களையும் வணங்கி எல்லா வல்ல இறைவன் இறைவன் அருளால் இந்த வரப்போகும் நான்கு மாத குருப்பெயர்ச்சி பலன்கள் பனிரெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்பதையும் அதற்கான பலன்கள், சரியான பரிகாரங்கள், வழிபாடுகளை இப்போது உங்களுக்கு வரிசைப்படுத்தி பேச இருக்கிறேன். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த சிம்மராசியை பொறுத்தவரையில் குருப்பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்கனவே ஒன்பதாம் இடத்து குருவால் சாதகமே. உங்கள் ராசிக்கு யோகாதிபதியான குரு இயற்கை சுவராக வந்து இப்போது வக்கரம் பெற்று ஒன்பதிலே இருக்கிறார். அதனால் நல்ல பலன்கள் தான், இது யோகம்தான். என்ன சில பெரிய யோக பலன்களை, அதாவது பெரிய லார்ஜஸ்டான விஷயங்களை, லார்ஜஸ்டான இன்வெஸ்ட்மெண்ட், பெரிய முதலீடுகள், கடன் எதிர்பார்ப்பு, பணம் கொடுத்து வாங்கக்கூடிய சில விஷயங்கள், இதையெல்லாம் கொஞ்சம் பார்த்து எதவான முறையில் செக்யூரிட்டியாக எதையும் செய்து கொள்ள வேண்டும். அதுதான் உங்களுக்கு கவனம். மற்றும் சொத்துக்கள், பூர்வீக சம்பந்தமானவைகள், பெண் வழியிலிருந்து வரக்கூடியவைகள், மாமனார் மாமியார் சம்பந்தப்பட்டவைகள், பாட்டனார் வழி தந்தை வழி சொத்துக்கள், இதனுடைய பொன் பொருள் அம்சங்கள் ஏதேனும் உங்களுக்கு இந்த காலங்களில் கைகூட வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆரோக்கியம் மிகவும் சந்தோஷமாக இருக்கும். உங்கள் உடலில் எந்த விதமான நோய் தாக்கங்கள் இருந்தாலும் சரியான மருத்துவ ஆலோசனைகள் மூலம் உங்கள் மனதையும் உங்கள் சரீரத்தையும் சரியாக வைத்துக் கொள்வதற்கு நல்ல சந்தர்ப்பத்தை குரு பகவான் தருவார். அது மட்டுமல்ல, பக்தி, ஆலோசனைகள், சேத்திராடனம், குடும்பத்தில் சந்தோஷங்கள், பிள்ளை பேரன் பேத்திகளாலும் உங்களுக்கு பெருமைகள், இவைகளெல்லாம் கைகூட வாய்ப்பு இருக்கின்றன. எந்த வகையிலாவது தன் குடும்பத்தை இணைத்து ப்ராப்பர்ட்டிகள், ஸ்திர ப்ராப்பர்ட்டிகளோ தொழிலோ தொடர்பு வெளி தொடர்பான முயற்சிகளோ இவற்றை செய்வதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகம் இருக்கின்றன. நிர்பந்தமான கடன்களை கூட எப்படியும் கட்டுவதற்கான மறு வாய்ப்புகள் உங்களை வந்தடையும். உங்கள் பேச்சு, செயல், எழுத்து மற்றும் நடந்து கொள்ளக்கூடிய விதங்கள் மேலே உள்ள உயர் அதிகாரிகள் மற்றும் சக நண்பர்கள், கீழுள்ள பணியாட்கள் அனைவராலும் கவரப்பட்டு இந்த சூரியனுடைய புகழைப் போல, சூரியன் அம்சமல்லவா simmam, சூரியனுடைய புகழ போ புகழைப் போல செல்வமும் செல்வாக்கும் இந்த வக்கர குரு பெயர்ச்சியில் பெற்று நன்மைகளை அடைய அதிக சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மூன்று. வாஸ்து அதிர்ஷ்ட திசைகள் வடகிழக்கு தெற்கு. புளியரை என்று திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கின்றன. கிழக்கு நோக்கி பார்த்திருக்கக்கூடிய அந்த குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கினவர் நன்மையே. காமாட்சி சென்று காஞ்சி சென்று காமாட்சி அம்மனையும் வரதராஜ பெருமாளையும் சித்திரகுப்தரையும் ஏகாம்பரேஸ்வரரையும் ஒரு சேர வழிபட்டு வருவது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். பரிகாரங்கள் கோதுமை பண்டம், தீபம் போடுவது, இதன் வஸ் தீபத்துக்குண்டான வஸ்துக்களை வாங்கி கொடுப்பது, இவை யாவும் உங்களுக்கு நன்மையே.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.